வணக்கம் நண்பர்களே. இந்த உலகம் நமக்கு அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே இரு. மக்கள் சொல்வார்கள், மாறாதே, அப்படியே இரு, நீ நீயாகவே இரு. ஆனா சாணக்கியர் இதை முழுசா மறுக்கிறார். அவர் சொன்ன ஒரு வரி, யார் அப்படியே இருக்கிறாரோ அவர் ஒருபோதும் வாழ்க்கையில் உயர முடியாது. இந்த வார்த்தை கொஞ்சம் கடினமா தோணும். ஆனா உண்மை இதுதான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்து, இதுதான் சரியா, இதே வாழ்க்கையிலே நான் சந்தோஷமா இருக்கிறேனா கேட்டு பார்த்தீங்களா? உங்கள் பழக்கங்கள், உங்கள் முடிவுகள், உங்கள் தினசரி வாழ்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலனா உலகம் உங்களை ஏன் மதிக்கணும்? உண்மைய சொன்னா இந்த உலகம் யாருக்கும் சும்மா மரியாதை கொடுக்காது. நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்களோ மக்களும் உங்களை அப்படித்தான் நடத்துவார்கள். மரியாதை மிக அரிய விஷயம். நாம் எல்லாரும் ஓடுறோம், பணத்துக்காக, காதலுக்காக, வெற்றிக்காக. ஆனா இதிலேயே மிகவும் மென்மையான, மிகவும் விலை மதிப்பான, மிகவும் சவாலான விஷயம் என்னன்னு தெரியுமா? மரியாதை மட்டும்தான். பணம் சம்பாதிக்கலாம், காதல் கிடைக்கலாம், வெற்றி ஒரு நாள் வரலாம். ஆனா மரியாதை, அதை வாங்க முடியாது, கேட்டு பெற முடியாது, அழுது பெற முடியாது. அதை சம்பாதிக்க தான் முடியும். அதனால தான் ஒரு மனிதனுக்கு உண்மையான உயரம் அவன் சம்பாதித்த மரியாதையால் தான் அளவிடப்படுகிறது. இன்றைக்கு அந்த மரியாதையை சம்பாதிக்க சாணக்கியர் சொன்ன ஒன்பது சக்தி வாய்ந்த வாழ்க்கை விதிகளை பார்க்கப் போகிறோம். இதில் முதல் ஐந்து விதிகளை மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் பண்ணினாலே முதல் நாளிலிருந்தே உங்கள் மதிப்பு உயரும். மக்கள் உங்களை கவனிப்பார்கள், உங்கள் பேச்சுக்கு பெரிய மதிப்பு வரும். ஏன் நம்மளை யாரும் மதிக்கல? நம்ம சமூக வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. பல நேரம் நம்ம நண்பர்களே நம்மளை கேலி பண்ணுவாங்க, நம்ம பேச்சை மதிக்க மாட்டாங்க, அலட்சியமா பேசுவாங்க, நம்ம பேசினா கவனம் தரமாட்டாங்க. ஆனா அதே இடத்துல வேற யாராவது பேசினா எல்லாரும் அமைதியா கேட்பாங்க. அப்ப நம்ம மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், என் மதிப்பு ஏன் இவ்வளவு குறைவு? இங்கேதான் சாணக்கியரின் சக்தி வாய்ந்த தத்துவம் வேலை செய்கிறது. அவர் சொன்னார், யார் தன் மரியாதையை தானே உயர்த்தி கொள்ளவில்லையோ சமூகம் ஒருபோதும் அதை உயர்த்தாது. இதுதான் உண்மை. மரியாதை கிடைக்கிறதில்லை, அது சம்பாதிக்கப்பட வேண்டும். அதை சம்பாதிக்க நமக்குள் நல்ல ஆளுமை, தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு, நல்ல நடத்தை இவையெல்லாம் வளர வேண்டும். விதி ஒன்று, பேசுவதற்கு முன் முழுமையாக கேளுங்கள். மக்கள் உங்கள் பேச்சை மரியாதையுடன் கேட்கணும்னா முதலில் நீங்க அவர்களை மரியாதையுடன் கேட்கணும். யாராவது பேசும்போது இடையில் குறுக்கிடாதீங்க, உடனே திருத்தம் சொல்லாதீங்க. யார் கேட்க தெரியவில்லையோ அவரால் கற்றுக்கொள்ள முடியாது. யார் கற்றுக்கொள்ள முடியவில்லையோ அவரின் மரியாதை நீடிக்காது. விதி இரண்டு. அவமானம் வந்தால் உடனே எதுவும் செய்யாதீர்கள். யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் நீங்க என்ன பண்ணுவீங்க? கோபப்படுவீங்க, சத்தம் போடுவீங்க, வார்த்தையால் தாக்குவீங்க. ஆனா இதுதான் உங்கள் மரியாதையை அழிக்கும். உண்மையான வலிமை சத்தத்தில் இல்ல, அமைதியில் இருக்கிறது. அவமானம் வந்ததும் அமைதியா இருங்க. கண்களை நேரா பாருங்க, ஒன்றும் பேசாதீங்க. இந்த அமைதி உங்கள் எதிராளிக்கு உங்கள் சக்தியை உணர வைக்கும். சாணக்கியர் சொன்னார், உடனடி பதில் முட்டாள்தனம், சரியான நேர மௌனம் அறிவு. நினைவில் வைங்க, உங்கள் அமைதி உங்கள் பலவீனம் அல்ல, அது உங்கள் சக்தி. விதி மூன்று. உங்கள் தோற்றம் உங்கள் மரியாதையை தீர்மானிக்கும். முதல் மரியாதை வார்த்தையால் வர்றதில்லை, தோற்றத்தால் தான். நீங்க எப்படி நிக்கிறீங்க, எப்படி நடக்கிறீங்க, உடலை எப்படி வைத்திருக்கிறீங்க? நேராக நில்லுங்க, மெதுவாக இல்லை. நம்பிக்கையோடு நடங்க. கைகளை மறைக்காதீங்க. மக்கள் முதலில் உங்கள் உடல் மொழியை பார்க்கிறார்கள், அப்புறம்தான் உங்கள் பேச்சை கேட்கிறார்கள். சாணக்கியர் சொன்னார், ஒருவரின் குணம் அவர் நடக்கும் விதத்திலே தெரியும். விதி நான்கு. யாரும் உங்களை விட பெருசில்லை. பெரிய மனிதரை பார்த்தால் பயம் வருதா? ஒரு விஷயம் நினைவில் வைங்க. அவரும் மனிதன், நீங்களும் மனிதன். அவருக்கும் பயம் இருக்கு, அவருக்கும் பிரச்சனை இருக்கு. நீங்க உங்களை சிறியவனா நினைச்சா உலகமும் அப்படித்தான் நினைக்கும். ஆனா நானும் மனிதன்தான்னு நினைச்சா தன்னம்பிக்கை தானாக வரும். விதி ஐந்து. உங்கள் மேல் முதலீடு செய்யுங்கள். இது ஆடையை பற்றி இல்லை, இது தன்னம்பிக்கையை பற்றி. மலிவான ஐந்து சட்டை வேண்டாம், ஒரு நல்ல சட்டை போதும். அது உங்களை மதிப்புமிக்கவராக தெரியப்படுத்தும். நீங்க உங்களை மதிக்க ஆரம்பிச்சா உலகம் தானாகவே மதிக்கும். விதி ஆறு. மெதுவாக பேசுங்கள், தெளிவாக பேசுங்கள். இந்த உலகத்தில் அதிகமாக பேசுறவங்களை விட அழுத்தமாக பேசுறவங்களுக்கு தான் மதிப்பு அதிகம். நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? ஒரு கலையரங்கத்துல யாராவது மெதுவாக நிதானமாக பேசினா எல்லாரும் தானாகவே அமைதியாக கேட்பாங்க. ஆனா வேகமாக பேசினா, அவசரமாக பேசினா அந்த பேச்சுக்கு மதிப்பு இருக்காது. சாணக்கியர் சொன்னார், வார்த்தையின் வேகம் அல்ல, அதன் தாக்கமே மனிதனை உயர்த்துகிறது. மெதுவாக பேசும்போது நீங்க நம்பிக்கையா தெரியுவீங்க. உங்களுக்கு கட்டுப்பாடு இருக்குன்னு தெரியும். உங்க வார்த்தை மக்களிடையே பதிவாகும். இனிமேல் பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நொடி இடைவெளி கொடுங்க. அந்த இடைவெளிதான் உங்கள் மரியாதையை உயர்த்தும். விதி ஏழு.
ஒரு விஷயத்தில் மாஸ்டர் ஆகுங்கள். இந்த உலகம் சராசரி மக்கள் ஐ மதிக்காது. எல்லாம் கொஞ்சம் தெரியும்னு சொல்றவங்க எங்கேயும் சிறந்து விளங்க மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் எனக்கு பக்கான்னு சொல்றவன உலகம் தேடி வரும். அது என்னவா இருக்கலாம்? பேசும் திறன், தொழில், செம்மையாக்கல், கற்பித்தல், வணிகம், வர்த்தகம், எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு விஷயத்தை தேர்வு பண்ணுங்க. தினமும் அதுக்கு நேரம் கொடுங்க. மெதுவாக தனித்திறமையாகுங்க. chanakya சொன்னார், ஒரு கலை மனிதனை உயர்த்தும், பல கலை மனிதனை குழப்பும். நினைவில் வைங்க, ஒரு திறமைதான் உங்களை நூறு பேரிலிருந்து தனி ஆளாக காட்டும். விதி எட்டு, உங்கள் பலவீனத்தை எல்லாருக்கும் காட்டாதீர்கள். நம்ம மனசு யாராவது கேட்டா எல்லாத்தையும் சொல்லிடணும்னு நினைக்கும். ஆனா அது ஆபத்தானது. எல்லாரும் உங்கள் நலன் விரும்புவாங்கன்னு நினைக்காதீங்க. சிலர் உங்கள் பலவீனத்தை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க. அதனால உங்கள் பிரச்சனைகளை குறிப்பிட்ட மக்களிடம் மட்டும் சொல்லிடாதீங்க, சொல்லுங்க. உங்கள் திட்டம் எல்லாருக்கும் சொல்லாதீங்க. உங்கள் அடுத்த நகர்வு ஐ ரகசியமாக வைங்க. chanakya சொன்னார், மூடிய கதவுக்குள் பேச வேண்டியதை தெருவில் பேசாதே. விதி ஒன்பது, குறைவாக பேசுங்கள், அதிகமாக செயல்படுங்கள். இதுதான் மிக முக்கியமான விதி. பேசுறவன் பலர், செய்கிறவன் சிலர். உலகம் பேசுறவனை கேட்கும், செய்கிறவனை மதிக்கும். ஒரு செயலை எப்படி பண்றோன்னு எல்லாருக்கும் சொல்லாதீங்க. அந்த செயலின் முடிவை மட்டும் காட்டுங்க. வெற்றிக்கு விளம்பரம் தேவையில்லை. chanakya சொன்னார், சத்தமில்லாமல் வளரும் மரமே அதிக பழம் தரும். உங்க வேலை உங்க அடையாளமாகட்டும். இந்த ஒன்பது விதிகளும் ஒரே நாளில் மாற்றம் தராது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு விதி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா ஆறு மாசத்துல நீங்களே உங்களை அடையாளம் காண முடியாது. உலகம் மாறாது, ஆனா உங்கள் நிலை நிச்சயம் மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.